ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த உலகமே அழிந்தாலும் இந்த varahi வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. இன்று உனக்கு நான் ஆறுதல் வாக்கு தரவில்லை, உனக்கான சத்திய வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வராகியின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? சில விஷயங்கள் உனக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். அந்த ஆசைகள் உனக்கு நிறைவேறாமல் வேறு ஒன்று உனக்கு கிடைத்திருக்கலாம். ஆனால் அப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அது கிடைத்திருக்கின்ற விஷயமானது தெய்வமும் உனக்கு கொடுத்தது என்பதனை, தெய்வமும் உனக்கு கொடுக்கும் பொழுது அது சரியானதாகத்தான் இருக்கும். நாம் ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றாலும் நமக்கு கிடைத்ததை நாம் வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்க வேண்டும். எல்லோருக்கும் இது வாழ்க்கையில் நடக்காது. சில குழந்தைகளுக்கு அவர்கள் நினைத்ததெல்லாம் அப்படியே நடந்துவிடும். சில குழந்தைகளுக்கு அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும். அதற்காக வருந்தாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கின்ற தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிடு. நீ அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ தெய்வமும் உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய் என்றால் தெய்வம் எதையும் உனக்கு துணிந்து கொடுக்கும். நாம் என்ன கொடுத்தாலும் அதை சமாளித்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையில் தெய்வமும் உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து கொடுக்கும். என் குழந்தையே, நீ பின்னாளில் ஒரு நாள் சிந்தித்து பார்த்தால் உனக்கு நிச்சயமாக புரியும். அன்று நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்திருந்தால் நம் வாழ்க்கை இப்பொழுது என்னவாக ஆகியிருக்கும். நாம் நிச்சயமாக நன்றாக இருந்திருக்க மாட்டோம். தெய்வத்தின் கருணையால் நம் வாழ்க்கை திசை மாற்றி விடப்பட்டது, நமக்கு மிகுந்த பலனை கொடுத்து விட்டது என்று எண்ணி அன்று நீ மகிழ்ச்சி அடைவாய். இன்று எது வேதனை கொடுக்கின்றதோ அந்த விஷயம் நாளை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை மறக்காமல் என் குழந்தை நீ செய்கின்ற எந்த ஒரு செயலையும் தெளிவாக செய்து கொண்டே இரு. இந்த varahi உன்னை சரியான பாதையில் வழி நடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த பாதையிலிருந்து ஒரு நாளும் மற்றவர்களின் பேச்சினை கேட்டு நீ தவறிவிடாதே.
என் குழந்தையே, வராகியின் அன்பு கிடைப்பது என்பது அத்தனை சாதாரணமான விஷயமா? உனக்கு அது கிடைக்கும் பொழுது இந்த varahi நான் என்பதனை உணர்ந்து என் வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் அனைத்தும் சர்வ நிச்சயமாக நடக்கும். அப்பா, இந்த ரூபத்தில் உன் varahi நான் உன்னோடு தான் பேச வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. என் குழந்தையே, சந்திக்க இந்த varahi வந்த பொழுது எனக்கு கிடைத்த இந்த குரலை வைத்து நான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் வாக்கினை நீ சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. நமக்கு யாரோ எதையோ சொல்கின்றார்கள் என்றும் நீ விட்டுவிடக்கூடாது. varahi அம்மா எந்த ஒரு தவறான செய்தியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. என் மனதில் என்ன இருக்கின்றதோ அதைத்தான் நான் இந்த ரூபத்தில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். தெய்வம் நேரடியாக உன் முன்னால் தோன்ற முடியுமா? முடியாது. இது போன்று ஏதாவது ஒரு ரூபத்தில்தான் உன்னிடத்தில் பேசி தன் மனதில் இருப்பதை வெளிப்படுத்த முடியும். நீ சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு சென்று விடுகின்றாய். ஆனால் அதன் பிறகு நடப்பது என்னவென்று உனக்கு தெரியாது. அதுவெல்லாம் உணர்ந்த இந்த varahi உன் வாழ்க்கையில் உனக்கு முன்னாலும் பின்னாலும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை உனக்கு தெளிவாக சொல்வதற்கு தேர்ந்தெடுத்திருக்கின்ற வழிதான் இந்த வழி என்பதனை நீ புரிந்து கொண்டு varahi வாக்கு உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதை தவிர்க்காமல் நீ பெற்றுக்கொள். உனக்கு என்னாலும் நல்ல ஆசைகளை வழங்கத்தான் வருகின்றேன். என் குழந்தைக்கு இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களை உன் கைகளில் கொடுக்கத்தான் நான் நிற்கின்றேன். ஆசைப்பட்ட விஷயத்தை தெய்வம் ஒரு நாளும் உனக்கு கொடுக்க கூடாது என்று நினைக்க மாட்டார்கள். அதையும் மீறி ஆசைப்பட்ட ஒன்று உனக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் அது உனக்கு நல்லதல்ல என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எல்லோருக்கும் ஆசைகள் வரும், எல்லோருக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவையெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று தான் எண்ணக்கூடாது. நடந்தால் சந்தோஷம், இல்லை என்றாலும் சந்தோஷம் என்று நீ அதனை விட்டுவிட வேண்டும். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு பொன்னாக இருந்தாலும், ஒரு பொருளாக இருந்தாலும், ஏன் ஒரு உறவாகவே இருந்தாலும் உன்னோடு அவர்கள் இருந்தால் மட்டும்தான் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைத்தால் நீ அப்படியே என்னவென்று கேட்காமல் வழி அனுப்பி வைத்துவிட்டு அவர்களுக்கு நீ தகுந்த இந்த மரியாதையை கொடுத்து விட வேண்டும்.
ஏன் தெரியுமா? இருக்க பிடித்து நிற்க வைக்கின்ற எந்த ஒரு உறவும் ஒரு நாளும் தொடர்ந்து வரப்போவதில்லை. அது என்றாவது ஒரு நாள் அறுந்துதான் போகும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் இந்த varahi பற்றி என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ தேடி வந்து விட வேண்டும். யாருக்கு கஷ்டம் இல்லை, யாருக்கு வாழ்க்கையில் வேதனை இல்லை, யார்தான் அங்கே முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்கின்றார்கள்? நீ இதையெல்லாம் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் உனக்கு கிடைக்கின்ற பதில் என்னவாக இருக்கும் தெரியுமா? இவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் நம் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை, நான் தான் இங்கே சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்து நீ பெருமைப்படுவாய். அந்த அளவிற்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கஷ்டம் அவர்களை சுற்றி கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் சரி, இந்த varahi உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு எடுத்துரைக்கும் என்பதனை புரிந்து கொள். விளையாட்டான காரியம் கிடையாது, சர்வ சாதாரணமாக நினைக்க வேண்டிய விஷயமும் கிடையாது. இந்த varahi உன்னை தேடி வந்து தரும் பொழுது அதை வேண்டாம் என்று நீ சொல்லாமல் அப்படி நம்பினாய் நீ உணர்வு பூர்வமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு தெரிகின்றதா இந்த varahi பேசுகின்ற வார்த்தையில் இருக்கின்ற தோரணைகள் என்னவென்று? வராகியை நினைத்து விட்டாலே அவன் உள்ளுக்குள்ளே வந்து விடுவேன், உனக்குள் தைரியத்தை கொடுத்து விடுவேன். நீ இந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அத்தனை பாடத்தையும் உன்னோடு இருந்து உனக்கு சொல்லிக் கொடுத்து விடுவேன். என்ன நடந்தாலும் அதை மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயங்காமல் எது வந்தாலும் துணிச்சலோடு எதிர்கொள். varahi உனக்கு காவலாக நிற்கும் பொழுது எந்த சூழ்நிலையும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யாராலும் உன் வாழ்க்கையில் எடுத்த எந்த ஒரு கஷ்டத்தையும் தொடர்ந்து கொடுத்து விட முடியாது. ஒரு எல்லைக்கு மேல் அவர்களை உனக்கு உன் முன்னால் தோற்று போவார்கள். என்ன நடக்கின்றது என்பதனை உணர வேண்டிய தருணம் அந்த நேரம் அவர்கள் வாழ்க்கையில் வரும். நாம் யாருக்கு கஷ்டங்களை கொடுத்தோம், யார் வாழ்க்கையில் விளையாடினோம் என்பது அவர்களுக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக இதிலிருந்து பின்வாங்குவார்கள். அன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். இந்த வராகியின் அன்பு எவ்வளவு எளிதில் கிடைக்காத ஒரு காரியம் என்பதனை புரிந்து கொண்டதனால்தானே வராகியை காணும் பொழுது நீ ஓடோடி வருகின்றாய். அப்பன் நமக்கு நல்ல விஷயத்தை கொடுத்து விட்டால் போதுமே, நம் வாழ்க்கையில் நாம் தேடி விடுவோமே என்று நினைக்கின்றாய் அல்லவா?
நிச்சயமாக உனக்கான இந்த தோற்றத்தை நான் கொடுக்கின்றேன். நீ எதிர்பார்த்த விருப்பத்தை இந்த varahi உனக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். என் varahiயின் அன்பு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு செயல்களையும் வைத்து நீ புரிந்து கொள்வாய். யாரும் உனக்கு எந்த கெடுதலையும் செய்துவிட முடியாது. யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துவிட முடியாது. உனக்கு காவலாக நான் நிற்கும் பொழுது எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கி விடாது. எதுவாக இருந்தாலும் இந்த varahiயை தாண்டித்தான் உன்னை தொட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு தொடர்ந்து வரும் வரை என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சர்வ சாதாரணமாகத்தான் தெரியும். நடந்து முடிந்த பிறகு இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்பது உனக்கு தோன்றும். அந்த அளவிற்கு உன் மனதில் நல்ல தெளிவினை இந்த varahi கொடுத்து கொண்டிருக்கின்றேன். வந்ததும் வந்துவிட்டாய், கடந்ததும் கடந்து விட்டாய். இதற்கு மேலும் உனக்கு பெரிய பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. இதற்கு மேலும் நீ தாங்க வேண்டிய கஷ்டங்கள் என்று எதுவும் இல்லை. இருக்கின்ற கஷ்டங்களை நிச்சயமாக தாண்டி வர முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். இந்த varahiயின் ஆசிகள் உனக்கு என்றென்றும் முழுமையாக கிடைக்கும் பொழுது எதை பற்றிய பயம் என் குழந்தையின் மனதில் இருக்கின்றது என்பதனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் பயப்படவில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் யாருக்காகவும் பயப்பட மாட்டேன் என்று எப்பொழுதும் என் குழந்தை என் முன்னால் சொல்ல வேண்டும். உன் கண்ணீரை காண இந்த varahi ஒரு நாளும் விருப்பம் கிடையாது. சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம், உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை நான் மீட்டுக் கொடுக்கின்றேன். கஷ்டங்களை கொடுத்தவர்களை உன் வாழ்க்கையை விட்டு இந்த varahi விரட்டி அடிக்கின்றேன். திரும்பி பார்க்க கூட நேரமில்லாமல் அடித்து விரட்டி ஓட வேண்டிய நேரம் அவர்களுக்கு வந்துவிட்டது. இனி எல்லாமும் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை இந்த varahi கொடுப்பதை உணர வேண்டிய தருணமாக மாறப்போகின்றது. இந்த varahiயின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.